Hi viewers, this is Chang Chakra. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது விழுப்புரம் அருகே இருக்கக்கூடிய 3 நரசிம்மர் கோயில் ஒரே வரிசையில் இருக்கும். அந்த 3 கோயில்களையும் ஒரே நாளில் தரிசனம் பண்ணுறது மிக சிறப்பு வாய்ந்தது. நீங்கள் நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பூவரசன்குப்பம் நரசிம்மர் நோக்கி இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த கோயில் மிக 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 பழமையானது. கிட்டத்தட்ட கிபி 3ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கோயில் அப்படின்ற கல்வெட்டுகளுக்கு சான்றுகள் உள்ளன. அது மட்டும் இல்லைங்க, இது 7ஆம் நூற்றாண்டுல நரசிம்ம பல்லவரின் ஆட்சி காலத்திலையும் இதுக்கான கட்டுமான பணிகள் நடந்ததா கல்வெட்டுகள் இருக்கு. இந்த கோயிலோட மூலவர் பார்த்தீங்கன்னா லட்சுமி நரசிம்ம சுவாமி. அடுத்தது தாயார் அமிர்தவல்லி தாயார். இதுல அம்பாளின் ஒரு கண் இறைவனை நோக்கியும் மற்றொரு கண் பக்தர்களையும் நோக்கி உள்ளது. கோலியனூர் குறுக்கு சாலையிலிருந்து நேராக பண்ருட்டி வரும்போது பட்டுக்கு பேர் போன சிறுவந்தாடு அப்படின்ற இடத்துக்கு பக்கத்துல ஒரு 6 கிலோமீட்டர்ல இந்த கோயில் இருக்கு. எல்லோரும் வந்து பயன்படுங்க. நன்றி. Thank you.